அப்படியே சொல்லு.
சும்மா ஏசில வந்து போலீஸ்ல வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறது எப்ப பார்த்தாலும்.
என்ன டியூட்டி? அப்புறம் சொல்லு தம்பி.
அதான் சார், இதுல ஏத்துங்க சார், நேரா கமிஷனர் கொண்டு போங்க சார்.
நான் எதுக்கு ஏன் வேலை இல்ல.
ஏத்துங்க சார்.
சொல்லு, நீ சொல்லு, பேசு பேசு தம்பி, சொல்லுப்பா. என்னப்பா செஞ்சாரு? என்னப்பா செஞ்சிருந்தாரு சொல்லு. இப்ப பாத்தில, இப்ப என்ன செஞ்சிருந்தாரு சொல்லு. இந்த இடத்துல டியூட்டி யார் உட்கார்ந்து இருந்தது? யார் யார் இன்சார்ஜ்? வா, டியூட்டி கூட யாரு? வா.
வந்து மானமரியாதை இல்லாம
வாமா வாமா, சொல்லுமா.
போலீஸ்ல இது நீங்க எது சொன்னாலும் சொல்லி கேட்டுட்டே இருப்பாங்களா?
என்னம்மா செஞ்சாரு? என்ன செஞ்சார் சொல்லு. என்னம்மா செஞ்சார் டிரைவரு? சொல்லுமா.
சார், இன்னைக்கு என்ன நாள் சார் இன்னைக்கு?
சொல்லுமா, டிரைவர் என்னம்மா செஞ்சாரு சொல்லுமா.
இன்னைக்கு என்ன நாள் சார்? சுதந்திர நாள் தானே சார்?
சொல்லுமா.
ஆ?
ஆ?
யாருக்கு சார்?
என்ன செஞ்சாரு?
சொல்லுங்க சார்.
என்ன செஞ்சார் சொல்லு.
இன்னைக்கு என்ன நாள் சார்?
சொல்லுமா.
சுதந்திரம் வாங்கி எத்தனை வருஷம் சார் ஆகுது? எங்களை மட்டும் ஏன் சார் அடிமையா வச்சிருக்கீங்க?
செஞ்சாரு? என்ன செஞ்சாரு? எப்படி படுத்திருக்காரு சொல்லுமா.
அம்மா, டிரைவர் கேட்டு டிரைவர் நீ கூட்டு வண்டி விட்டு போயிருக்கானா நான் சொல்லுமா, அதையும் சொல்லுமா.
சொல்லுமா. டிரைவர் எங்கேயுமா என்ன செஞ்சிட்டு இருக்காரு? படுத்திருக்காரா? எதை போட்டு படுத்திருக்காரு சொல்லுமா.
கொசு கடிக்குது, கொசு வலையில உட்கார்ந்திருக்காரு.
சொல்லுமா.
அதுக்கு பிறகு ஏன்னா போலீஸ் யாரும் இருந்துடக்கூடாது, நிம்மதியா இருந்துடக்கூடாது.
படுத்திருந்தாருல? ஆ? நல்லா சொல்லுமா. எங்கம்மா டியூட்டி? இங்க தானே உட்காந்துருந்த? இங்க தானே இருந்தா? சொல்லுமா, என்ன நடந்துச்சு சொல்லுமா. சொல்லுமா. சொல்லிட்டியா? ரிப்போர்ட் எழுதி சேர்த்து விடவா?
எப்ப பாரு டிரைவரே ஓட்டிட்டு இருக்கிறாரு.
சொல்லுமா.
யூனிஃபார்ம் போடல, டிரைவர் கேப் வைக்கல, டிரைவர் பனியன் போடல.
ஆ? லோக்கல் போலீஸ் தான் சொல்லுமா. உனக்கு செக் பண்ண வந்திருக்கல்ல, சொல்லு. நான் சொல்லுமா, நீ லோக்கல் போலீஸ் தான் சொல்லுமா.
ஒரு சாதாரண போலீஸ் சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்டியான்னு ஒரு போலீஸ் நீங்க கேட்டிருக்கியா சார்?
ஆ? ஆ?
ஏசி தானே சார். ஒரு போலீஸா சாப்பிட்டியாப்பான்னு கேட்டிருக்கியா சார் நீனு? ஆ? ஒரு போலீஸாவது நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி? ஆ? கொசு கடிக்குதா தம்பி? ஏதாவது ஒரு வெல்ஃபேர்.
அது வெல்ஃபேர் உங்க ஏஆர்ல போய் கேளு.
இன்னைக்கு என்ன நாள் சார் இன்னைக்கு?
உங்க ஏஆர்ல போய் கேளுப்பா.
சுதந்திரம் தானே சார்? சுதந்திரம் எத்தனை வருஷம் ஆகுது?
ஏஆர்ல கேளு.
எங்களை மட்டும் அடிமையா வச்சிருக்கீங்க.
சொல்லுங்க.
ஆ, எங்களை மட்டும் அடிமையா வச்சிருக்கீங்க.
சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, டிரைவர் உங்களுக்கு இளக்காரமா? சொல்லுங்க சார்.
சும்மா போப்பா.
சொல்லு.
இல்ல, டிரைவரா இளக்காரமான்னு கேக்குறேன்.
பேசு, நீ பேசிட்டே இரு.
சும்மா போய் உட்காந்து.
பேசு நீ, நான் அனுப்பிச்சுடுறேன், அப்படியே அனுப்பிச்சுடுறேன்.
அதான் சார், வாங்க சார், இப்ப சார் நீ
நான் எதுக்கு போறேன்? நான் எதுக்கு ஏத்துறேன்? அது நான் இன்சார்ஜ் தான் எழுதி அனுப்பிச்சுட்டு போறேன்.
வாங்க, இங்க பாருங்க, நான் போடல வச்சு உங்களே காலி பண்ணிட்டு தான் போவேன்.
என்ன எதுக்கு காலி பண்ற? நீ போய் காலி பண்ணிட்டு போ.
வாங்க போவோம்.
தம்பி, வா, நீ தான் டியூட்டி வர கூட.
புதுக்கோட்டையா,
இல்ல சார், அவர்னா உண்மையில யாரும் இப்பதான் போய் உட்காந்தாப்புல சார். எனக்கு வந்து
எவ்வளவு? இல்ல இல்ல, கொசு கடிக்குது, கொசு வலையில உட்கார தப்பா?
இந்த கதை பேசக்கூடாது.
நீங்களே சொல்லுங்க.
புரிஞ்சுக்க சார் ஒரு
நான் இங்க வா, போய் பாருங்க, அது உட்காரல, போய் பாருங்க.
நான் யூனிஃபார்ம் போடல, இல்ல கேப் வைக்கல, ஷூ போடல.
ஓவரா பேசாத.
டிரைவர் இல்லப்பா, ஆப்ஷன்ல இல்லப்பா.
ஓவரா பேசாத.
வேற எங்க? என்ன நீங்க பேச வைக்கிறீங்க சார்?
சரி சரி போ.
இல்ல, டிரைவர் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. எப்ப பாரு டிரைவர் டிரைவர்.
என்ன நடக்குது சொல்லுங்க. என்ன செஞ்சிருக்காரு டிரைவர் சொல்லுங்க.
யார் எஸ்ஐக்கு அடிங்க சார், ஆருக்கு அடிங்க சார். உங்களுக்கு எத்தனை டிரைவர் வந்திருக்காங்க?
நான் எதுக்கு அடிக்கிறேன்? எனக்கு அதை பத்தி நீ பேச வேண்டியது இல்ல.
என்ன நீ பேச வேண்டியதில்ல? நான் டிரைவர் சார்.
நீ டிரைவர் அங்கே போய் சொல்லு, அங்கே போய் சொல்லு, அங்கே போய் சொல்லு.
நான் ஏன் டிரைவர்? ஒரு டிரைவரை உருப்படியா வச்சுக்க தெரியல. டிரைவர்
அங்கே போய் சொல்லு, அங்கே போய் சொல்லு. போ, அங்கே போய் சொல்லியா, போய் சொல்லியா, அங்கே போய்.
இவ்வளவு கீழே பேசுறீங்க.
போய் அங்க போய் சொல்லு.
உங்களை பத்தி ஒன்றும் தெரியாம இல்ல சார்.
ஓ, அங்க போய் சொல்லு, போய் போ.
அதான் என்ன ஏத்துங்க. ஏத்தி கூட்டு போங்க.
நான் எதுக்கு ஏத்துறேன் உன்னைய?
நைட் ஆபீசர் தானே, கன்சர்ன் கூட்டு போங்க என்னைய.
நான் உன்னை ஏத்தணும் அவசியம் இல்ல. நான் அவரை வச்சு எழுதுங்க, ஜிடி எழுதுங்க, ஜிடி எழுதுங்க.
இப்பவே போவாங்க இல்ல, IS கூட்டு போங்க.
அத என்ன செஞ்சாரு எழுதுங்க ஜிடியில.
என்ன எழுதணும் சார்?
இவர் சார் என்ன கெட்டால சொல்லி திட்டினா சார். அம்மா பத்தி பேசுறேன் சார், அவன் எழுதுங்க சார்.
எழுது.
என்ன பத்தி பேசுற உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு?
இரு இரு, எழுது, நீ சொல்லு, சொல்லு நீ.
என்ன பத்தி பேசுற உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எங்க அம்மா இருந்து 4 வருஷம் ஆகுது. அம்மா பத்தி ஏன் தப்பா பேசுறீங்க?
சொல்லு, நீ என்ன சொல்லிட்டே இரு, சொல்லு சொல்லு.
ஆ? எங்க அப்பா விவசாயி சார். எங்க அப்பா பத்தி எதுக்கு தப்பா பேசுறீங்க?
சொல்லிட்டே இரு, நீ வாட்டி சொல்லிட்டே இரு.
என்ன சொல்லிட்டாரு? நீங்க எது வேணாலும் சொல்லுவீங்க, கேட்டுட்டே இருப்போமா?
நீ பேசு, நீ பேசிட்டே இருப்பா. நீ சொல்றது அப்புறம் பேசிட்டே இருப்பா. நீ பேசிட்டே இருப்பா, நீ பேசிட்டே இருப்பா. நீ என்ன பேசுற பேசிட்டே இரு. என்ன பேசுற பேசிட்டே இரு. நீ வாட்டுக்கு பேசிட்டே இருப்பான்னு தானே சொல்றேன்.
உங்களுக்கு தான் வாய் இருக்குன்னு பேசுறீங்க.
பேசுன்னு தானே சொல்றேன், பேசு.
போங்க, பக்கம் பக்கமா எழுதுங்க, எழுதுங்க போங்க.
எழுது, நீ பேசிட்டே இரு, நீ பேசு, நீ பேசிட்டே இரு, பேசு, நல்லா பேசிட்டே இரு, நீ பேசு. குணா சொல்லுங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன பாத்தீங்கன்னு சொல்லுங்க. என்ன செஞ்சாரு?
சைடில் கொசுவில் உட்காந்துருந்தாருங்க.
கொசுல எங்கே உட்காந்துருந்தாரு? உட்காந்துருந்தா படுத்திருந்தாரா?
வண்டி சைடில் உட்காந்துருந்தாருங்க.
என்ன செஞ்சாரு சொல்லுங்க, அத சொல்லுங்க. நீங்க தானே கூட வந்திருக்கிறீங்க, நீங்க தானே கூட வந்தீங்க.
கொசுவல கூட உட்காந்துருக்கேன் சார், நீங்களே சொல்லுங்க சார். கொசு கடிக்குதுன்னு கொசுவல கூட உட்காந்துருக்கேன்.
என்ன கேட்டாத, என்ன கேட்டான் அவர்கிட்ட சொல்லுங்க.
தப்பா ரைட்டா நீங்களே சொல்லுங்க சார்.
அது கியூஆர்டி எங்கே டிரைவர் உட்காந்துருக்காங்க?
இல்ல இவ்வளவு போலீஸ் இருக்கப்ப டிரைவரை மட்டும் வந்து நோண்டுறீங்களா எதுக்கு?
நீ தான் படுத்து கிடக்குற, உன்னை தான் கேட்பாங்க.
இல்ல உங்க திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டோமா? இல்ல உங்க சம்பளத்தை வந்து புடுங்கணுமா?
பேசு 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 பேசு.
இல்ல என்ன பண்ண சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு, நீ பேச, நீ பேசிட்டே இருப்பா, நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு,
இல்ல டிரைவருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. என்ன இன்சார்ஜ் எப்பா வண்டி எடுக்கணும்ப்பா அங்க போடுப்பா அப்படின்னா வண்டி எடுக்க போறேன்.
நீ பேசிட்டே இரு, நீ பேசு, நீ பேசுற பேசிட்டே இருப்பா, நீ பேசுப்பா, நீ பேசு, அதுதானே உனக்கு சொல்லியிருக்கிறேன்.
கொசு அடிக்க கொசு உட்காந்துரு தப்பா?
நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு, நான் அனுப்பிச்சுடுறேன் அப்படியே. நீ பேசு பேசு.